வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. என்னைக்கான வீடியோவில் ஒரு ஒன் டாப் சேலஞ்சு தான் பண்ண போகிறோம். ஆனால் இந்த ஒன் டாப் சேலஞ்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சேலஞ்சுங்க. பிஆரில் பத்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அடிக்கிறேன். அந்த பத்து ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சதையும் நான் வீடியோ போடுறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒன் டாப் சேலஞ்சை பார்ப்போம். என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், இதெல்லாம் க்ளோவால் போடக்கூடாது. க்ளோவால் போடாமல் ஒன் டாப் அடிக்கணும். ஸோ வந்து அடிக்க நானும் ட்ரை பண்ணுறேன். ஆப்போசிட்டில் இருக்கிறவரை சும்மா எகிரி எகிரி அடிக்கிறாருங்க. நம்ம வேற க்ளோவால் வேற போடக்கூடாது. அவர் பாருங்களேன், சரியான ஒரு அடி அடிச்சாரு, நம்ம முடிச்சு விட்டாரு. சரி ஓகே, மொதல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். போக போக அடிச்சிடலாம். மொதல் ரவுண்டு அவர் ஜெயிச்சிட்டாருங்க. டெசர்ட்டிக்கில் தான், டெசர்ட்டிக்கில் ஓரளவுக்கு நம்ம அடிப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகலை. ஸோ குளோவாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணவே மாட்டேன் எந்த இடத்துமே. குளோவால் போடாமல் ஒன் டேப் அடிக்கணும், அதுதான் விஷயமேங்க. ரைட்டு, இந்த வாட்டி எப்படியாவது அடிக்கலான்னு பார்த்தா செம்ம மூமெண்ட் கொடுக்குறாருங்க. சும்மா பயங்கரமாக ஆடுவார் போல இருக்குது. பல வருஷம் கேம் ஆடுறாரு போல இருக்கு. ரைட்டு, இங்கே பாருங்களேன், ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கங்கள்லாம் போட்டு சொயிட்டி சொயிட்டி அடிக்கிறாப்புல. நம்மளால இந்த ஈடு கொடுத்து அடிக்க முடியல. பாருங்க, ஒரு மூமெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. சரி, ஒரு ஒன் டாப் தூக்கலான்னு பார்த்தா வேலைக்கே ஆகலைங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தூக்கி முடிச்சு விட்டுருவாரு. சரி, அடுத்த ரவுண்டு அடிக்கலான்னு பார்த்தா எலிமினேட் ஆயிட்டார் தலைவர். எலிமினேட் ஆகி எனக்கு புய்யா கொடுத்துட்டாரு. அடைச்சா என்னங்க இப்படி ஆகி போச்சுங்க. அவர் நினைச்சிட்டாரு நான் பாட்டின்னு நினைச்சிட்டு இருப்பாரு போல இருக்கு. என்னப்பா அடிக்கவும் தெரியல ஒன்றும் தெரியல, நான் எலிமினேட் ஆகி போயிடுறேன்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கு உண்மை தெரியலங்க. நான் எப்பயுமே மூணு ரவுண்டு அடி வாங்கிட்டு தான் கம்பேக் கொடுப்பேன். பயப்பிள்ளைக்கு தெரியாம எலிமினேட் ஆகிட்டாப்ல. சரி விடுங்க பாத்துக்கலாம், நம்மளை பத்தி தெரியல போல இருக்குதே. சரி ஓகே, அடுத்த மேட்சை போட்டு விட்டுருவோம். பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்படாத ஆளாக இருந்தால் நல்லா இருக்கும். தலைவர் ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு எலிமினேட் ஆகி போயிட்டாரு பயந்துக்கிட்டே, அடுத்து அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால இன்னொரு மேட்சை போட்டு விட்டேன். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். டெசர்டிக்கில் தான் மஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெசர்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். அப்படியே ஒரு ஃப்ளைட் இருக்குங்க. அந்த ஃப்ளைட்டு மேலே ஏறி அப்படியே சும்மா ஜட்டு மாதிரி அடிக்கலான்னு பார்த்தேன். அதுக்கு மேலே குளோவாலெல்லாம் கீழே போடுறேன் நான் போட்டு விட்டேன். ஏன்னா அவசரப்பட்டு தெரியாமல் கை போட்டு அமுத்திடக்கூடாது இல்லை, அதனால குளோவாலெல்லாம் அப்படியே சும்மா போட்டு விட்டாங்க. ரைட்டு, பார்த்துருந்தேன். நான் ஃப்ளைட்டு மேலே ஏறிட்டேன். அவரு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு மேலே உறிஞ்சி உறிஞ்சி அடிக்கிறாருங்க. தலையை காட்ட மாட்டேங்கிறாரு. தலையில் அடிக்கலான்னு பார்த்தா தலைவர் குளோவால் போட்டு செம்மையா ஆடுறாரு. லைட்டாக தலையை காட்டுவார்னு பார்க்குறேன். அதனால அந்த இடத்த சுட்டுக்கினே இருந்தேன். கடைசி வரைக்கும் அவர் தலையை காட்டுற மாதிரி தெரியல. அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், இவர் பயங்கரமாக சர்வே பண்ணிக்கிற சர்வே பண்ணி அடிக்கிற பிளேயராக இருப்பார் போல. போடு ஒன்டா சரியான அடிங்க. பேய் வந்து வச்சு பேய் பேயின்ற பாருங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ராயின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாரு. ராய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாருங்க. நல்ல ஒரு பிளேயர் தான். மொதல் ரவுண்டே நம்ம அடிச்சாச்சு. சரி ஓகே, அடுத்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துப்போம். என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி தூக்கி அடிச்சிருவேன். அதேமாரி குளோவால் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணி போட்டுருவேன். ஏன்னா நம்ம எனிமி அடிக்கும் போது போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரைட்டு, திருப்பி அதே ஃப்ளைட் இடம் மாதிரியே வந்துச்சு. இந்த வாட்டி பாருங்க, இந்த வாட்டி நானும் அடிக்க ட்ரை பண்ணேன். ஆனால் இந்த வாட்டி பயங்கரமாக அடிச்சேன். ஹெச்பி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி விட்டுருவாரு. அப்படியே பாருங்களேன், கீழே ஊந்துருவேன் நான். அவருக்கு நான் ஒரு அடி போட்டு விட்டேன். நான் வந்து மெடிக்கி சுற்றுவாருன்னு நினைக்கிறேன். ரைட்டு, நம்மளும் மெடிக்கி சுற்றுவோம், அவரும் மெடிக்கிட்டு சுற்றுட்டோம். போன மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பயந்து எலிமினேட் ஆயிட்டாரு. இந்த வாட்டி இவரை நான் அடிக்கிறத பார்த்து பயந்துன்னு போயிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்து நின்றேன். யார் எல்லாரும் எலிமினேட் ஆகி போனா அப்புறம் நான் யாரை தான் அடிக்கிறது. ரைட்டுங்க, அவர் குளோவால் போட்டு செமையா விளையாடுறாரு.
மெடியாக சுற்றினு பாருன்னு சொல்லிட்டு ஏறி பார்த்தா ஃப்ளைட்டில் இருந்தாரு, ஒரே அடி தான் செத்து போட்டாரு. ரெண்டு ரவுண்டு ஹாய் காமிச்சேன். ஹாய் நண்பா, என் அடி பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுரு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு எனிமிக்கு ஹாய் காமிச்சிருந்தேன். அவ்வளோதான். இப்போ வந்து டபுள் பேர் எடுத்தாச்சு. டபுள் பேர் இல்லை, இது பேர் என்ன கன்னு தெரிலங்க. ஆனால் ரெண்டு புல்லட் போகுங்க இது. ஆனால் இந்த கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டாப் தானே அடிக்கணும். ரெண்டு புல்லட் போகிறதால அந்த அடிக்கக்கூடாது. நான் என்ன பண்ணேன், அதுக்கு லோட் பண்ணும். நீங்கள் ஒரு அடி அடிச்சுட்டு லோட் பண்ணீங்கன்னா ரெண்டு புல்லட் போகாது, ஒரு புல்லட் தான் போகும். இந்த ட்ரிக்கை தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அப்படி அடிச்சுட்டு வந்து ஒன்று அடிச்சுட்டு டக்குன்னு கன்னுலேருந்து கையை எடுத்துடணும், டக்குன்னு எடுக்கணும். அப்படி இல்லை கன்னுலேருந்து கை எடுக்கலன்னா நீங்கள் அடிச்சுட்டு லோட் பண்ணணும். இங்கே பாருங்க, நான் லோட் பண்ணுறேன் பாருங்க. ஒரு அடி அடிச்சுட்டு லோட் பண்ணணும். தலைவர் பயங்கரமாக அடிக்கிறாருங்க. நான் இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு அடி போச்சு. கொஞ்சம் கேப் விட்டாலும் ரெண்டு அடி போயிடும். அதாவது நீங்கள் வந்து இந்த இந்த புல்லட்டோட பச்சு இந்த கன்னோட பவரே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புல்லட் போகிறது தான். அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபாஸ்ட்டாக கன்னை ஒன்று சேஞ்ச் பண்ணணும், கையை வர வைக்கணும். அப்படி இல்லைன்னா லோட் பண்ணணும். பாருங்க எப்படி ஒரே புல்லட்டில் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு புல்லட் அடிச்சு லோட் பண்ணுறேன்னா அங்கே பாருங்க, ஒரு புல்லட் அடிச்சு லோட் பண்ணுறேன் பாருங்க. அதே மாதிரி ஒரு புல்லட் அடிச்சு டக்கு டக்குன்னு லோட் பண்ணணும். நீங்கள் லோட் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு புல்லட் போவோம். தலைவரை நான் ஒரே புல்லட் தான் ஒட்டா படிக்கணும். சும்மா சுட்டிக்கினே இருந்தேன், தலையை காட்டாலே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உஷாராடுறாரு. நான் ஏற்கனவே வேற ரெண்டு ரவுண்டு ஜெயிச்சிட்டேன்னா அதனால கொஞ்சம் உஷாராடுறாரு போல இருக்கு. இந்த அத்தை பாருங்க, தரமா ஒரே புல்லட் லோடு, அவ்வளோதான் முடிச்சு விட்டேன். சரியான ஒரு அடியை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாங்க. நான் மூணு ரவுண்டு ஜெயிச்சிட்டேன். எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, இந்த ரவுண்டு நம்ம தான் வின் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரவுண்டு ஜெயிச்சிட்டேன் நான். அவர் ஜீரோவில் இருக்காரு. அதனால கன்ஃபார்மாக இந்த மேட்ச் நான் தான் அடிக்க போறேன்னு தோணுச்சு. எல்லாத்தையும் தூக்கி கொலாச்சிட்டேன். ஆனால் வந்து எல்லா வாட்டியும் இதில் ஒன் டாப் போய் கஷ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டேன் நான் கரெக்டாக ஒரு புல்லட்டை வச்சு. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன் குடுக்குன்னு ஓட ஆரம்பிச்சிட்டேங்க. நண்பா கொஞ்சம் ஹெல்மெட் ஆகாம இரு நண்பா, எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிச்சுக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு அடிச்சாரு, அப்படியே ஹெல்மெட் ஆகி போயிட்டாருங்க. ஒரு பாவங்க ஒரு சே ரைட்டுங்க, ஓகே விடுங்க. அவர் மட்டும் மேட்ச் விளையாடி தான் வச்சுங்களேன், செம டஃப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு ரவுண்டு சூப்பராக தான் விளையாடினாரு, அது குறை சொல்லக்கூடாதுங்க. ரைட்டுங்க, பயங்கரமாக அடிச்சு விட்டாரு, ஓட விட்டாருங்க. நான் சரி ஓடி மெடிட்டு போகலான்னு பார்த்தா ஓடின இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஐத்தி பிடிச்சி கொண்டு விட்டாரு. ரைட்டு, அவ்வளோதான், ஓட ஓட அடிச்சிட்டாரு. அவர் ஒரு ரவுண்டு இப்போ ஜெயிச்சிட்டாரு, நான் மூணு ரவுண்டு ஜெயிச்சிருக்கேன். அவ்வளோதான். ஒரு ஒரு கண்ணுக்கும் ஒரு ஒரு கண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி நம்ம எடுக்கலாம். சரி, ரெண்டு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கிடையாது. ஒரு ஒரு கண்ணும் ரெண்டு மேட்ச் வரும். இப்போ பாருங்க, நான் வந்து எஸ்விடியா இது பேர், ஓகே எஸ்விடி எடுக்கிறேன்னா அது இந்த ரவுண்டும் வரும், அடுத்த ரவுண்டும் வரும். ரைட்டு, ஒன் டாப் கன்று தான் இது. இது ஐத்தி பிடிக்கலாம், ஒன் டாப் அடிக்கலாம். ரேங்க் மேட்ச்லலாம் நீங்கள் ஐத்தி இந்த கன்று பிடிக்க செம்மையாக யூஸ் ஆகும். இப்போ நம்ம ஒன் டாப் சேலஞ்சு தானே பண்ணுறோம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டாப் தான் அடிக்கணுங்க. எகிரி எகிரி அடிச்ச நானும் ஒன் டாப் விழுமான்னு தெரில, எகிரி எகிரி அடிக்கலாங்க. அதே மாதிரி ஜாஸ்டிக் மூவ் பண்ணி அடிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆப்போனண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் விளாட்றது. ஒரு ஒரு வாட்டி எகிரி அடிப்பேன், ஒரு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்டிக் மூவ்மெண்ட் கொடுத்து அடிப்பேன். இப்போ பாருங்க, ஜாஸ்டிக் மூவ்மெண்ட் அவ்வளோதான். அடிச்சா பாருங்க, பாருங்க சரியான ஒரு ஒன் டாப்புங்க. அவ்வளோதான், நாலு ரவுண்டு அவர் ஒரே ரவுண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நான் தானே ஜெயிப்பேன்னு நினைக்கிறீங்க. ஆனால் வேற ஒரு விஷயம் நடக்கும் பாருங்க.
சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டாப் முடிச்சு விட்டுனா இந்த இந்த கன்னில் இன்னொரு ரவுண்டு. ஸோ இந்த ரவுண்டு முடிஞ்சிச்சுன்னா அவர் வந்து கன்னை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்க என்ன கன்னை செலக்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக இருக்கு. எனக்கே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சுன்னா பார்த்துங்களேன். ரைட்டு, வழக்கம் போல் குளோவால் எல்லாம் கீழே போட்டேன். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாலு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டாப் அடிச்சிருக்கேன். அவசரப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா குளோவால் போட்டுறக்கூடாது, அதுக்கப்புறம் இந்த சேலஞ்சே வேஸ்ட் ஆகிடும். இப்போ சேலஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா குளோவால் போடாமல் ஒன் டாப் அடிக்கணும். இருக்கிறதே ஆனால் மூணு குளோவால் தான். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுன்னு இருந்தேன். தலைவர் ஆனால் நல்லா ஐத்தி பிடிக்கிறாரு, ஒன் டாப் அடிக்கிறாரு இல்லையோ. இந்த பாருங்க, எகிரி ஒன்று விட்டேன், அறுபது போச்சு. சரி வந்து ஒரு அறுபது போயிடுச்சு, அவர் மெடிட்டு சுற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தையே சுற்றிங்க அந்த சும்மா. ஏன்னா அறுபது போயிடுச்சு, இன்னும் ரெண்டு அடி அடிச்சா சொல்ல முடியாது, ஒரு ஒரு வாட்டி நூறு கூட போவோம் எஸ்விடியில். ஐயோ பக்கத்தில் வந்துட்டாருங்க. அப்படியே பாருங்க சரியான ஐத்தி பிடிக்கிறாரு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொன்று விட்டாருங்க. அவர் ரெண்டு ரவுண்டு, நான் ஆறு ரவுண்டு. அட போப்பா நீ தான் ஜெயிப்பா, நீ தான் நாலு ரவுண்டு வின் பண்ணிட்டியான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ அவரு வந்து பார்த்தீங்கன்னா கன்னை எடுக்கணும். என்ன கன்னு எடுக்கிறாருன்னு மட்டும் பாருங்க. நான் ஷாக் ஆயிட்டேன், எப்பா யார் சாமி இவரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வழக்கம் போல தூக்கி போட்டு இருந்தேன். சரி என்ன கண்ணு வேணா எடுக்கட்டும் பார்த்துக்கலாம். ஏகே எடுத்தா கூட ஏகேல கூட ஒரு புல்லட்ல ஒன் டாப் அடிக்கலாம் இல்லையா, பார்த்தா டபுள் வெக்டாரு. இதில் நான் எப்படி ஒன் டாப் அடிக்கிறது நீங்கள் சொல்லுங்க. அதே மாதிரி ஆப்போசிட் காண்டாக்டர் போல இருக்குது, நீ ஒன் டாப் தானே அடிக்கிற, இப்போ பாரு என் திறமைன்ட்டாரு, நான் இந்த விளையாட்டையே வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணெல்லாம் கைட்டி போட்டேன். எப்பா சாமி என்னால் முடியாதுப்பா, நான் அவுட்டு கூட ஆயிடுறேன்ப்பா, ஆனால் வந்து டபுள் வெக்டாரில் வந்து அடிக்க முடியாது, ஒன் டாப்லாம் அடிக்க முடியாது டபுள் வெக்டாரில். தலைவர் பாருங்க எப்படி டபுள் வெக்டார் எடுத்துன்னு ஓடி வராருங்க, எல்லாம் பார்க்கல போல இருக்குது. ரைட்டு, அதே மாதிரி டபுள் வெக்டார் ஷார்ட் ரேஞ்ச் வந்தால் தான் அடிக்க முடியும், லாங் ரேஞ்சில் அடிக்க முடியாது. அதனால இங்கே என்ன பண்ணுவோம் பாருங்க, அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு நடக்கும் பாருங்க. முதல்ல ஒரு டபுள் வெக்டார் எத்தாரு. இப்போ நான் என்ன பண்ணேன், தலைவா ஹாய் சொல்கிறேன் நண்பா அப்படின்னு ஹாய் காட்டின பாருங்க. நான் நல்ல மனுஷங்க, என்னதான் என்ன அடிச்சு நவுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் வெக்டார் எடுத்தாலும் அவர் மனசு நல்ல மனசு தான். இங்கே பாருங்க, உட்காந்து ஹாய் கண்ணி வந்துட்டார் பக்கத்தில். அவர் நினச்சிருந்தா பாருங்க டபுள் வெக்டாரை வச்சு என்னை ஆய்த்தி கொண்டிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே பண்ணலங்க, ரொம்ப நல்லவராக இருக்காரு. சூப்பர் நண்பா, நீ ஒரு நல்ல நண்பா தான், நான் ஒத்துக்கிறேன். உட்காந்து உட்காந்து ஏஞ்சாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டேங்க. பாருங்க டபுள் வெக்டார் ஏத்தாரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஹாய் காமிச்சோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னை ரெண்டு ரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். சப்போஸ் ஒரு டபுள் வெக்டாரில் என்ன அடிச்சிருந்தாலும் ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிட்டு பிறகு அஞ்சாவது ரவுண்டு இருக்கு பார்த்தீங்களா, அவரும் நாலு வந்துருவாரு, நானும் நாலு வந்துருவேன். அந்த சமயத்தில் நம்ம ஒன் டாப் கன்று எடுத்து அடிச்சிடலாம் அப்படின்னு தான் ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் வெக்டாரில் அடிக்கல. சரி ஓகே நண்பா, சூப்பர் நண்பா, உனக்காக நான் உயிர் தியாகம் செய்கிறேன் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மனசு கேட்கல வின் பண்ணுறதுக்கு. அதனால் நான் போயிட்டு எலிமினேட் ஆகிட்டேன். நண்பா நீ போய் எடுத்துக்க நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். ஏன்னா அவர் நல்லா நல்ல மனசாக இருக்காருங்க. என்னதான் நம்ம சேலஞ்சு பண்ணாலும் நாலு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளோவால் போடாமலே ஒன் டாப் அடிச்சிட்டோம். இருந்தாலும் நமக்கு சேலஞ்சு முக்கியமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நண்பன் முக்கியமான்னு கேட்டால் நமக்கு எப்பயுமே நண்பன் தாங்க முக்கியம். நண்பனுக்கு துரோகம் பண்ணி எனக்கு மனசே வராதுங்க.
ரைட்டு, கண்ணெல்லாம் கைட்டு கீழே போட்டேன். டபுள் வெக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடாது. நம்ம நாலு ஒன் டாப் அடிச்சிருக்கல, அதுவே நமக்கு போதும். அதே வந்து ஒரு சேலஞ்சு தான். சரி ஓகே, தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, மூஞ்சில ஏதோ லைட் எரியுதுங்க. லைட் எரியுற மாதிரி ஏதோ ஒன்று வச்சுன்னு வந்திருக்காரு போல இருக்கு. செம பிளேயருங்க. ஆனால் ஆனால் நம்மள மாதிரி நியூ பிளேயர் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஐடி பிடிக்கிறதுலே குறியாகிறாரு. ஸ்டார்டிங்கில் நானும் அப்படி தான் இருந்தேன். இப்போ தான் ஏதோ கொஞ்சம் அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ரவுண்டு ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ரெண்டு ரவுண்டு ஒருத்தர் அடிச்சுட்டு யாருப்பா இது பாட்டின்னு சொல்லிட்டு எலிமினேட் ஆகி போயிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு தான் நான், அந்த அளவுக்கு ஒன் டாப் வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தத்தக்கா புத்தக்கா ஏதோ ஒரு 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 சில வாட்டி அடிப்பேன், அவ்வளோதான். இந்த வாட்டி இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிடுவேன். நாலுக்கு நாலு வந்துருச்சுங்க. சரி ஓகே, லாஸ்ட் ரவுண்டு நம்ம நண்பனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டாப்பில் வந்து ஸ்டார்டிங்கில் அடித்தேன் குளோவால் போடாமல். அதுக்கப்புறம் நம்ம டபுள் வெக்டார் எடுத்தார், அது ஒரு ட்விஸ்ட்டு. டபுள் வெக்டார் எடுத்தாலும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், அது ஒரு ட்விஸ்ட்டு. ஃப்ரெண்ட் ஆனாலும் நான் எலிமினேட் ஆகி புய்யா விட்டு தரலாம்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கு மேலே ஒரு ட்விஸ்ட் இருக்கும் பாருங்க. அங்கே தாங்க அவர் உண்மையான நண்பன் அப்படின்றதையே ப்ரூவ் பண்ணார். ஸோ நான் சொல்லும் போதே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு அவருக்கே டேமேஜ் பண்ணியிருந்தாரு. ரைட்டு, ஆப்லைன் கீப்லைன் போக போறாரான்னு நான் பார்த்துருந்தேன். ஆனால் அதுதான் பண்ணல தலைவர். ஸோ அப்படியே நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ஜோனை பிடிச்சி நான் என்ன நினச்சேன்னா சென்டர் ஜோனை படுத்துக்கலாம். சென்டர் ஜோனில் யார் மெடிட்டு சுற்றி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் புய்யா. ரெண்டு பேருக்குமே சண்டை கிடையாது, ஓகேங்களா? ரெண்டு பேருமே சண்டை போட தேவையில்ல, யாரும் அடிச்சிக்க தேவையில்ல. சென்டர் ஜோனை பிடிப்போம், மெடிக்கிட்ட சுற்றுவோம், புய்யா அடிக்கிறவங்களுக்கு அப்படியே எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் போட்டு வச்சிருந்தேன். ஆனால் தலைவர் பண்ண விஷயமே வேறங்க. லைட்டாக என்னை குத்திங்க இருந்தாரு, தெரியாமல் குத்துவார் போல இருக்குது. சென்டர் ஜோன் வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெயிட் பண்ணி தான் இவர் பாருங்களேன், இதான் சென்டர் ஜோனுன்னு சொல்லிட்டு குளோவாலெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சி விட்டுருந்தாரு, எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அப்போ நான் புரிஞ்சுக்கினேன், ஓ மெடிட் சுற்றி ஜெயிப்பார் போல இருக்கே, அப்போ நம்மளும் மெடிட் சுற்றியே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் தலைவர் பண்ண விஷயமே வேறங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணியிருப்பேன், எலிமினேட் ஆகிருப்பேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புய்யா விட்டு கொடுத்துட்டு நீ அடிச்சுக்கா நண்பான்னு ஜோனில் போய் நின்று எலிமினேட் ஆகிட்டாரு. மனசே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலங்க, ச்சே இவ்வளோ உண்மையான நண்பனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்துச்சு, ஒரு பக்கம் வருத்தமா இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆச்சு. ஏன்னா பொய்யா அடிச்சிட்டோம், நம்ம வந்து குளோவாலும் போடல, ஒன் டாப்பும் அடித்தோம். அதே மாதிரி ஒரு உண்மையான நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சி அவர் செத்துட்டாரு, அவருக்கு நம்ம பொய்யா விட்டு கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு சோகமும் எனக்கு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அவருடைய இதுக்கெல்லாம் லைக் போட்டு அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டும் கொடுத்துட்டேன். பேர் பாருங்க, ராய் ஆதித்யான்னு இருக்கு. ஸோ மறக்காம எல்லாரும் ராய் ஓபின் மட்டும் போட்டு போயிடுங்க. ஏன்னா அவர் இந்த வீடியோ சப்போஸ் பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். அவருடைய உயிர் தியாகத்துக்காக நம்ம இதை பண்ணலாங்க. ரன்ன ஒரு சூப்பரான நண்பங்க. இது மாதிரி மனசெல்லாம் நிறைய பேர் கொடுத்து வைக்காது. சில பேர் ஃப்ரெண்டு பிடிப்பாங்க, எனக்கு பொய்யா தான் முக்கியம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துருந்து கடைசியில் அழுத்தி பிடிச்சி கொண்டு விட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் இதை பண்ணலைங்க. ரொம்ப நல்ல மனுஷன். அந்த நல்ல மனசுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டி ராய்னு போட்டு ஃபயரை விட்டுருங்க அவருக்காக.
ரைட்டு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
I'll give them a monster.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குளோவாலே போடல, ஒன் டாப்பே அடித்தோம்.
If they think I'm a monster, I'll give them a monster.
so நண்பனால நம்ம புய்யாவும் அடிச்சிட்டோம். ரைட்டு, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
next ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு Subscribe பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் PK Tamilan. இந்த PK தமிழனை மறந்துடாதீங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ போட்டவனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். அடுத்த சுவாரஸ்யமான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
If they think I'm a monster, I'll give them a monster.
இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உண்மை உள்ள PK Tamilan. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye, see you.
If they think I'm a monster,